இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 9th உள்ள தமிழ் செய்யுள் பகுதியை வந்து பார்க்க போகிறோம். அது எந்தத்தில் உள்ளதுன்னா நாச்சியார் திருமொழியை வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அதில் வந்து அது யார் எழுதுனதுன்னா ஆண்டாள் அவங்க தான் எழுதுனாங்க. ஓகேங்களா? ஆண்டாள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், பெருமாளை வந்துட்டு விரும்பி கல்யாணம் பண்ணவங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பக்தி இலக்கியம் உணர்ச்சி நிறைந்த பாடல்களை உள்ளடக்கியதுன்னு சொல்லியிருக்காங்க. பக்தி இலக்கியம்ன்றது உணர்ச்சி நிறைந்த பாடல்களை உள்ளடக்கியது. இறையோடு ஒன்றுதலும் அதன்பால் அனைவரையும் சரணடைய செய்வதும் பக்தி இலக்கியத்தின் பணியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்பாவத்தில் பெண் கவிஞர் ஒருவர் பாடுவது உண்மை காதல் என கருத வைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திருமால் மீது காதல் கொண்டு பாடியதாக கொள்கின்றனர். யார்? ஆண்டாள். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா அழகியலுக்கும் பக்திக்கும் இடம் தருகிற ஆண்டாள் கவிதைகள் கற்பவர் மனத்தை கவர்கின்றதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிக்சர் பாருங்கள். இது கிருஷ்ணர் இங்கே உட்காந்துருக்காரு, இங்கே ஆண்டாள் இருக்காங்க. அவங்க வந்து மேரேஜ் பண்ணுற மாதிரி இங்கே ஆண்டாள் வந்துட்டு ஒரு சேரில் சாஞ்ச மாதிரி உட்காந்து ட்ரீமில் இருக்காங்க. சரிங்களா? இந்த பாட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். அப்போ கனா கண்டேன்னாலே வந்துட்டு ஆண்டாள் தான் கனாவை கண்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் தம் நம்பி மதுசூதன் வந்தின்னே கைத்தளம் பற்ற கனா கண்டேன் தோழினான். அப்போ இந்த அவங்க ஆண்டாளோட தோழிகள் எல்லாருமே வந்துட்டு கையில் கதிரவனோட ஒளி போன்ற விளக்கை வந்து ஏந்திக்கிட்டோம் வந்து என்னை கூப்பிட்டு போகிறாங்க. எதுக்குன்னா மேரேஜ் பண்ண. அடுத்து வந்து மத்தளமெல்லாம் அங்கே கொட்டுறாங்க. அப்புறம் வந்துட்டு முத்துடை தாமம், அதாவது முத்துக்கள்லாம் வந்து அந்த பந்தலில் தொங்க விட்டுருக்காங்க. மதுசூதனன் வந்துட்டு அவரோட கைத்தளம் பற்றி நான் வந்துட்டு கல்யாணம் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு சொல்லும் பொருள்னு பார்த்தா தீபம்னா விளக்கு. சரிங்களா? தீபம்னா விளக்கு, சதிர்னா நடனம். நடனத்தில் சதி மாதிரி வந்துட்டு சுதி சேர்த்து நடனம் ஆடுவாங்க. அடுத்து தாமம்னா மாலை, தாமதமாக மாலையில் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாடலின் பொருள் வந்து இப்போ நான் சொன்னேன்ல அதான் கொடுத்துருப்பாங்க. இங்கே தெரிந்து கொள்வோம்ல பார்த்தா பெண்ணின் திருமண வயது வந்து 18, ஆணின் திருமண வயது 21. இப்போ இந்த லெசனுக்கும் இந்த பாக்ஸுக்கும் கனெக்ஷன் இருக்குது. என்னென்னா திருமணத்தை பற்றி தான் அதில் சொல்லியிருந்திருப்பாங்க, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. நூல் வழி வந்து நம்ம எப்பயும் போல் பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? இதில் வந்து இல்லாத ஒன்று என்னென்னா ஆறாம் திருமொழியில தான் வந்துட்டு இந்த நாச்சியாரோட பாடல்லாம் இருக்கும். சரிங்களா? 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஆறாம் திருமொழியில் இருக்கும். சரிங்களா? ஆண்டாள் ஆறாம் திருமொழி. அடுத்து இப்போ நாச்சியார் திருமொழியில் வந்துட்டு 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு 4000 திவ்ய பிரபந்தத்தில் வந்துட்டு நாச்சியார் திருமொழி வந்துட்டு பாடல்கள் இருக்குது. இது வந்துட்டு 143 பாடல்களை கொண்டது. எது? நாச்சியார் திருமொழி. இது வந்து 143ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது வந்துட்டு விரும்பி கல்யாணம் முடிச்சதுனால இது வந்து 143 பாடல்களை கொண்டது. கண்ணன் வந்துட்டு பாட்டுடைய தலைவன். 10 பாடல்கள் வீதம் 14 தலைப்புகளில் வந்துட்டு அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு வாரணம் ஆயிரம் பாடல் புகழ் பெற்றது. அப்போ வாரணம் ஆயிரம், ஆயிரம் ஆயிரம் வந்துட்டு விதவிதமாக எல்லாமே வந்துட்டு வர்ணமெல்லாம் பூசி செஞ்சு மேரேஜ் பண்ணுறாங்க. அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இது ரெண்டுமே வந்து ஆண்டாள் எழுதினது. 4000 திவ்ய பிரம்மத்தில் இருக்குது. சரிங்களா? இப்போ சிற்றிலக்கியத்தில் 96 வகை சிற்றிலக்கியத்தில் வந்துட்டு முக்கூடற் பள்ளி இந்த மாதிரி எல்லாம் இருக்குது இல்லைங்களா? குற்றால குறவஞ்சி அது மாதிரி வந்துட்டு 4000 திவ்ய பிரபந்தத்தில் நாச்சியார் திருமொழியும் திருப்பாவையும் இருக்குது. அதே மாதிரி ஆண்டாள் நாச்சியார் வந்துட்டு அவங்கள பற்றி கொஞ்சம் பார்ப்போம். 12 ஆழ்வார்களில் வந்துட்டு ஒரே பெண் ஆழ்வார் வந்து ஆண்டாள் நாச்சியார் தான். இவங்க வந்துட்டு விஷ்ணு சித்தர் என்ற பெரிய ஆழ்வாரோட வளர்ப்பு மகள் தான் வந்துட்டு இந்த ஆண்டாள். அப்போ பெரிய ஆழ்வார் இட்ட பெயர் வந்துட்டு கோதை. சரிங்களா? கோதைன்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அப்போ சூடி கொடுத்த சுடற்கொடி அது வந்து ஆண்டாளுக்குள்ள பேர். இது எதுக்கு கூற்று மாதிரி கூட கேட்பாங்க. சூடி கொடுத்த சுடற்கொடின்னு யாரை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எதுக்கு தெரியுங்களா அந்த பேர் வந்திருக்குன்னா, ஆண்டாள் வந்துட்டு தினமும் வந்துட்டு இறைவனுக்காக மாலை தொடுப்பாங்க. மாலையை தொடுத்து தன் தந்தையாகிய பெரியாழ்வார்கிட்ட கொடுத்து விடுவாங்க கோயிலுக்கு. அது கொடுக்கறதுக்கு முன்னாடி மாலையை தொடுத்து அவங்களே போட்டு பார்த்துட்டு அப்புறம்தான் சாமிக்கு வந்து படைப்பாங்க. அது வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியாது. ஒரு நாள் அதுவும் தெரிய வந்தோடனே, நீ வந்துட்டு உன்னோட நீ போட்ட மாலையை எதுக்கு கடவுளுக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாலையை கொண்டு போய் கொடுக்கவும் கடவுள் ஏற்றுக்க மாட்டார். அப்போ இருந்து ஆண்டாள் வந்து சூடி கொடுத்த சுடற்கொடியை தான் கடவுள் வந்து ஏற்றுப்பார். அது அவங்க தந்தையான பெரியாழ்வார் வந்து புரிஞ்சுப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா இறைவனையே ஆண்டவள், அதாவது தன்னோட மாலையைத்தான் வந்துட்டு அவருக்கு இறைவனுக்கு கொடுத்ததுனால இறைவனையே ஆண்டவள். அப்புறம் ஸ்ரீரங்க கோயிலில் தான் வந்துட்டு இவங்க இறைவனோடு கலந்துப்பாங்க. அடுத்து திருப்பாவை வந்து 30 பாடல்கள். நிறைய பேர் 30 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா அவங்க வந்து ஒரு பாவையாக தான் இருப்பாங்க, பாவை நோம்பெல்லாம் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி வந்துட்டு 143 பாடல்கள் கொண்டது, நம்ம மேலே பார்த்தோம். அதே மாதிரி கோதை மண்டலி அமைப்பு வந்துட்டு 1970 மண்டலி. சரிங்களா? மண்டலி 70. அப்போ இந்த ஆண்டாள் பாடல்லாம் பார்த்திங்கன்னா தொலைக்காட்சியிலையும் வானொலியிலையும் வந்துட்டு ஒளிபரப்பு செய்வாங்க. பாவை நோன்பு வந்துட்டு கல்யாணம் ஆகாத பெண்களெல்லாம் இருக்கிற நோன்பு. அடுத்து பார்த்திங்கன்னா கள்ளழகர் திருப்பதி பெருமாள், அதாவது கள்ளழகர் கோயிலுக்கும் திருப்பதி பெருமாள் கோயிலுக்கும் வந்துட்டு திருவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாளோட அவங்க சூடி கொடுத்த மாலையை தான் வந்து கொண்டு போய் கொடுப்பாங்க. அது எப்படின்னா மாலை தோறும் வந்துட்டு, அதாவது வருடந்தோறும் வந்துட்டு மாலை வந்து அனுப்புகிறாங்க அப்படின்றதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.